வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறைய மக்கள் கேட்ட கேள்வி, கன்னியாகுமரி ஹைதராபாத் சிறப்பு ரயில் என்னாச்சு அப்படின்னு. நிச்சயமாக அந்த ரயிலுக்கான நீட்டிப்பு அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன் நிறைய மக்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட ரயிலை கேட்குறாங்க அப்படின்னா, உண்மையிலேயே ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ரயிலாக பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரியிலிருந்து திருப்பதிக்கு செல்லக்கூடிய ஒரு ரயில். அது மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரியில் இருந்து தஞ்சாவூர் வழியாக ஹைதராபாத் செல்லக்கூடிய ரொம்பவும் முக்கியமான ரயில். இது மட்டும் இல்லாமல் ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய மூன்று முக்கிய முனையங்களையும் கடக்கக்கூடிய ரயில். ஹைதராபாத், செகந்திராபாத், சார்லப்பள்ளி ஆகிய மூன்று நிலையங்கள் வழியாக இயங்கக்கூடிய ரயில். அதனால தான் இந்த ரயிலுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது. நிரந்தரமாக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் சிறப்பு கட்டண ரயிலாக தான் இந்த ரயிலானது இயங்கி கொண்டிருக்கிறது. ஜனவரி மாதத்தோடு முடிவடைய இருந்த அந்த சேவை அப்படிங்கிறது பிப்ரவரி மாதமும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலுக்கான எண் 07230 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு வாரமுமே புதன்கிழமை மாலை 5:20 மணிக்கு ஹைதராபாத்லேருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது செகந்திராபாத், சார்லப்பள்ளி வழியாக குண்டூர் வந்து குண்டூர்லேருந்து ஓங்கோல் வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் ரேணிகுண்டா, திருப்பதி, திருப்பதியில் இருந்து காட்பாடி, வேலூர் கண்டோன்மெண்ட், திருவண்ணாமலை, விழுப்புரம், விழுப்புரத்திலிருந்து திருப்பாதிரை புலியூர், மயிலாடுதுறை ஜங்ஷன், தஞ்சாவூர் வழியாக திருச்சி வந்து திருச்சியிலிருந்து வழக்கம் போல இந்த ரயிலானது திண்டுக்கல், திருச்சி, விருதுநகர், திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரிக்கு போய் சேரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா, புதன்கிழமை கிளம்பக்கூடிய ரயில் வியாழக்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி வெள்ளிக்கிழமை அதிகாலை 2:30 மணிக்கு கன்னியாகுமரியை சென்றடைகிறது. அப்படி செல்லக்கூடிய இந்த ரயிலுக்கான சேவை அப்படிங்கிறத பிப்ரவரி மாதம் 4, 11, 18, 25 ஆகிய 4 புதன்கிழமைகளும் நீட்டிச்சு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி மறு திசையில் இந்த ரயிலையும் நீட்டிச்சிருக்கிறாங்க. இப்போது வெள்ளிக்கிழமை காலையில் 2:30 மணிக்கு கன்னியாகுமரி செல்லக்கூடிய இந்த ரயிலானது கொஞ்ச நேரம்தான் அங்கே நிற்கும். அதற்கடுத்து அதிகாலை 5:15 மணிக்கெல்லாம் கன்னியாகுமரியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு கட்டண ரயில் அங்கிருந்து வள்ளியூர், திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, திருச்சியில் இருந்து இந்த ரயிலானது தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை ஜங்ஷன், திருப்பாதிரை புலியூர், விழுப்புரம் போயிட்டு விழுப்புரத்தில் இருந்து மீண்டும் திருவண்ணாமலை, வேலூர் கண்டோன்மெண்ட் வழியாக காட்பாடி போய் காட்பாடியிலிருந்து பக்கோலா ஜங்ஷன் கவர் பண்ணிட்டு திருப்பதி போயிட்டு அதுக்கப்புறம் இந்த ரயிலானது ஃபைனலாக போய் சேரக்கூடிய இடம் ஹைதராபாத், செகந்திராபாத், சார்லப்பள்ளி வழியாக ஹைதராபாத்துக்கு போய் சேரக்கூடிய நேரம் சனிக்கிழமை பிற்பகல் 2:30 மணிக்கு போய் சேர்கிறது.
இவ்வளவு சுற்றி போகிற ட்ரெயின் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இந்த ஒரு ரயில் பல ரயிலுக்கு சமம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரயிலுக்கான சேவை பிப்ரவரி மாதம் 6, 13, 20, 27 ஆகிய 4 வெள்ளிக்கிழமைகளும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் கன்னியாகுமரியிலிருந்து திருவண்ணாமலைக்கும், கன்னியாகுமரியிலிருந்து திருப்பதி, கன்னியாகுமரியிலிருந்து தஞ்சாவூர் என பல்வேறு பகுதிகளை இணைத்து செல்றதுனால உண்மையிலேயே பயனுள்ள ரயிலாகவும் இருக்கிறது. அது இல்லாமல் டெல்டா பகுதியை பொறுத்தளவு இந்த தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறையில் இருந்து ஹைதராபாத்துக்கு டைரக்டாக இருக்கக்கூடிய இந்த சிறப்பு கட்டண ரயிலை நிரந்தர ரயிலாக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் ரொம்ப நாளாகவே இந்த ரயிலும் சிறப்பு கட்டண ரயிலாகத்தான் இயங்கிட்டு இருக்கு. ஒரு மாதம் இப்போதைக்கு நீட்டிச்சிருக்கிறாங்க. இந்த நீட்டிப்பு அப்படிங்கிறது பத்தாது, இந்த ரயிலை நிரந்தரமாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கை. சரி, அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.